கனடா வாழ் ஈழத் தமிழர்கள் தொடர்பில் கனேடிய பிரதமர் காத்திரமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழின படுகொலையின் எதிரொலியாக தமிழ் கனேடியர்கள் சுமக்கும் வலியை புரிந்து கொள்வதாக பிரதமர் மார்க் கார்னி வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய தமிழர் தேசிய அவைக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பிரதமர் இதனை தெரிவித்தார். தமிழ் கனேடியர்கள் தங்களுக்கு எதிரான இனப்படுகொலையால் சுமக்கும் வலி, இழப்பு மற்றும் அவலத்தையும் புரிந்து கொள்கிறேன். எங்கள் அரசாங்கம் அனைவரையும் உள்ளடக்கிய கனடாவை ஆதரிக்கிறது. அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அளித்து வரும் பங்களிப்புகளை எங்கள் அரசாங்கம் மதிக்கிறது. பதவி வகித்த இரண்டாவது இலங்கை தமிழ் வம்சாவளியை சேர்ந்த அமைச்சராக அவரது மரபு குறித்தும் நான் பெருமைப்படுகிறேன். மேலும் அமைச்சரவையில் அவரது பங்கில் அவருக்கு முழு நம்பிக்கை உள்ளது. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலை நோக்கிய உண்மை மற்றும் நீதிக்கான அழுத்தத்திற்கு சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும். வெளிநாட்டினர் வெறுப்பை எதிர்க்கிறோம். அந்த வகையில் வணிக மற்றும் சமூக தலைவர்களாக இருந்து எங்கள் சமூகத்தின் துடிப்பை மேம்படுத்துவது வரை கனடா வாழ் ஈழத் தமிழர்கள் நாட்டிற்கு செய்யும் மகத்தான பங்களிப்புகளை ஏற்றுக்கொள்கிறேன். தமிழ் கனேடியர்கள் தங்களுக்கு எதிரான இனப்படுகொலையிலிருந்து சுமக்கும் வலி, இழப்பு மற்றும் பேரழிவையும் நான் புரிந்து கொள்கிறேன். அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். அமைச்சர் ஆனந்த சங்கரி அளித்துள்ள பங்களிப்புகளை எங்கள் அரசாங்கம் ஆழமாக மதிக்கிறது. மேலும் அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். எந்த ஒரு கனேடியரும் தங்கள் தேசியம் அல்லது மதம் தொடர்பாக வெறுப்பை எதிர்கொள்ளக்கூடாது. வெறுப்பை எதிர்த்து போராடுவதற்கான கனடாவின் செயல் திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் வெறுப்பின் கொடூரமான அதிகரிப்பிற்கு எதிராக கனடாவை வலுப்படுத்த எங்கள் அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக பிரதமர் மார்க் கார்னி மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை குறிவைத்து அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட இனவரி தாக்குதல் குறித்து பல கனேடிய தமிழர் அமைப்புகள் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.